இக்காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக விவசாய போராட்டம். பெரும்பாலான இடங்களில் இப்பொழுது நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே இருக்கக்கூடிய நமக்கான பிரச்சனை என்னன்னு கேட்டால், எதுக்காக போராடுறாங்கன்னு தெரியல, என்ன சட்டம் இருந்தது தெரியல, என்ன சட்டம் மாற்றப்பட்டது தெரியல, தேடி தேடி போய் பார்த்தாலும் கிடைப்பதற்கே சிரமமான ஒரு சூழ்நிலையாக சட்டத்தையே எடுத்து ஒரு லாயர் போல உட்கார்ந்து படிக்கிறதுக்காக கடைசி நிலைமை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஊடகங்களும் அதனை தாண்டி இருக்கக்கூடிய அவர்களை ஆளக்கூடிய அந்த அரசாங்க அதிகாரிகளும் அந்த ஆட்சியாளர்களும் இருக்கக்கூடியதை நம்ம பார்க்கின்றோம். சாதாரணமாக நடக்குது, என்ன விஷயம்னே தெரியல, அவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் அங்கே குழும்பி இருக்கின்றது. சுதந்திரத்துக்கு பிறகு, சுதந்திரம் வந்த பிறகு என்ன ஆகுதுன்னு சொல்லி கேட்டால், விவசாயிகள் எல்லாம் விவசாயம் செய்கிறாங்க. செய்து முடிச்ச பிறகு அவங்களாக மார்க்கெட்டுக்கு போறாங்க. நாம நினைக்கிற மாதிரி சென்னை போல இடமா இருக்காது இல்லையா? அங்கங்க கிராமங்கள்ல இருப்பாங்க. கிராமங்களை தாண்டி நகரங்களுக்கு வர்றதுக்கே ஏகப்பட்ட செலவாகும். அப்பொழுது என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால், ஊருக்குள்ளேயே ஒரு சந்தை போல, சின்ன சந்தை போல உருவாக்கி அங்கே வந்து தரகர்கள், மிடில் மேன்னு சொல்லுவாங்க இல்லையா, புரோக்கர்கள், அவர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னு சொல்லி கேட்டால் அந்த காசை அவங்களுக்கு இஷ்டத்துக்கு ஏற்றது போல வாங்கிட்டு போயிடுவாங்க. அதே போல விவசாயிகள்கிட்ட நிலம் இருக்கும், அதுல உழுவுறதுக்கு அதுக்கு தேவையான விஷயங்கள் வாங்குறதுக்கு காசு இருக்காது. என்ன பண்ணுவாங்க, வட்டி எவ்வளவு பெரிய பாதிப்பு உண்டாகுது பாருங்க. வட்டியை வாங்கி அங்க செய்யறாங்க. செஞ்ச பிறகு அந்த விளைச்சலான பொருட்களை தேவைப்படக்கூடிய விலைக்கு விற்க முடியாது. என்ன விலைக்கு விற்க வேண்டும் என்று எண்ணுகிறோமோ அது முடியாது. அந்த யாரு காசு கொடுத்தாலும் அவன் தான் நிர்ணயிச்சுட்டு போயிடுவான். இது தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்குது. மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை விவசாயிகள் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி அப்பொழுது இருந்த அரசாங்கம் ஏபிஎம்சி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு குழுவை அமைக்கிறாங்க. அப்படி என்னன்னு கேட்டால் அது ஒரு பொது சந்தை. ஏபிஎம்சி என்று சொன்னால் agriculture produce market company. அக்ரிகல்ச்சரலாக, அதாவது விவசாயத்தினால் விளைவிக்கக்கூடிய பொருட்களை விற்கக்கூடிய ஒரு சந்தை. அதுக்கு என்ன உருவாக்குறாங்கன்னு சொல்லி கேட்டா, விவசாயியா இருந்தா ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு டோக்கன் வாங்கிடணும், லைசன்ஸ். அந்த லைசன்ஸ் இருந்தால் தான் உள்ள போக முடியும் மார்க்கெட்டுக்குள்ள. நான் புரோக்கரா இருந்தாலும் மிடில் மேனா இருந்தாலும் நான் என்ன செய்யணும், லைசன்ஸ் வாங்கிட்டு உள்ள போகணும். போகும் பொழுது விலையை வந்து கவர்மெண்ட்டு மக்களுடைய சூழ்நிலையை பார்த்து நிர்ணயிக்கும். அரிசியா மினிமம் செல்லிங் பிரைஸ், அந்த மினிமமாக மினிமம் இருக்கக்கூடிய பிரைஸ் வந்து அந்த பிரைஸை வந்து அரசாங்கம் நிர்ணயிச்சு என்ன செய்யும், இந்த பிரைஸ் தான் மினிமம், இதுக்கு மேலே வந்து புரோக்கர் வந்து வாங்கிட்டு போகணும் என்று சொல்லி சொல்லும். புரோக்கர்கள் வந்து வாங்கிட்டு போனாங்க. வாங்கிட்டு போய் மீதி இருந்த பொருட்கள் என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டால், விவசாயிகளோட பொருட்கள் விற்காது இல்லையா, அரசாங்கமே எடுத்துக்கும். எடுத்துக்கிட்டதுனால என்ன ஆயிடுச்சுன்னா விவசாயிகளுக்கு எந்த லாபமும் கிடையாது. ஒன்று, தரகர்களே அந்த மினிமம் பிரைஸுக்கு மேலே வாங்கிடுவாங்க. அதையும் தாண்டி பொருள் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா அரசாங்கமே கொள்முதல் பண்ணிடும். விவசாயிகளுக்கு லாபத்திற்குமே லாபம். அதனால் தான் பசுமை புரட்சி ஏற்பட்டது என்று சொல்லி அந்த விவசாயத்தை ஆராய்ச்சி செய்த ஒரு நிபுணர் வந்து சொல்றார். இது நடந்துகிட்டே இருக்கு. நடந்துட்டு இருக்கும்பொழுது என்ன பண்றாங்கன்னா, தரகருக்குள்ளாக பேசிக்கிறாங்க. பேசிக்கிட்டு நீ மினிமம் செல்லிங் பிரைஸுக்கு மேல வாங்காத என்று சொல்லி ஒரு சில பிரச்சனைகளை உருவாக்கி இவ்வளவு ஆண்டு காலமாக இந்த ஏபிஎம்சி தான் நடைமுறையில் இருக்குது. அதாவது அந்த மண்டி இருக்கும், ஒரு சந்தை இருக்கும். சந்தையில போய் நம்ம பொருட்களை அந்த லைசன்ஸ் வாங்கின மக்கள் கிட்ட இருந்து வாங்கணும். எம்எஸ்பி அந்த மினிமம் பிரைஸை தாண்டி தான் வாங்கணும். இவ்வளோ நாட்களாக இருக்குது. அதையே எக்ஸ்ட்ரா இருந்தால் அரசாங்கம் என்ன செய்யும், கொள்முதல் பண்ணிக்கும். விவசாயி என்ன விளைச்சாலும் அது என்ன ஆயிரும், அட்லீஸ்ட் மினிமம் செல்லிங் ப்ரைஸ்க்கு வித்துடுவாங்க. அதாவது இவ்வளோ நாட்களாக இருந்தாலும் விவசாயி அந்த ஏபிஎம்சிக்கு தான் வந்து விற்கணும் என்று சொல்லி இருந்துச்சு. அது விற்க தேவையில்லை. யார் வேண்டுமென்றாலும் எங்கு வேண்டுமென்றாலும் எங்கே போய் வேண்டுமென்றாலும் விற்கலாம். இதுதான் சட்டத்தை திரிச்சிருக்கிறாங்க. இப்போ முன்னாடி அதாவது இண்டிபெண்டன்ஸ் வந்த பிறகு என்ன நிலைமை இருந்துச்சோ அதே நிலைமை மறுபடியும் வரக்கூடிய ஒரு சூழல். நாளாக நாளாக இந்த ஏபிஎம்சி மண்டிகள் அனைத்துமே மூடப்படும். கிசான் பச்சாவ் மண்டி பச்சாவ், இதுதான் அவங்களுடைய அந்த போராட்டங்கள் கோஷமா இருக்குது. மண்டியை காப்பாத்துங்க, ஏபிஎம்சியை காப்பாத்துங்க என்று சொல்லி சொல்றாங்க. இப்போ என்ன ஆகும், அந்த காலகட்டத்தில் காசு கொடுத்தவன் இடைத்தரகர்கள், இந்த காலகட்டத்தில் கார்பரேட்ஸ், யார் வேணாலும் வரலாம். மேக்சிமம் ரீட்டைல் பிரைஸ் எம்ஆர்பின்னு சொல்லி வாங்குறோம் இல்லைங்க, அந்த விஷயம் என்னன்னு கேட்டால் அதுக்கு மேலே விற்கக்கூடாது என்பது அந்த விஷயமே இங்கே கிடையாது. எவ்வளவுக்கு வேணாலும் விற்கலாம். இதுதான் அந்த சட்டம் சொல்லக்கூடிய எம்ஆர்பி என்னும் ஒரு விஷயம் இந்த விஷயத்திற்கு இல்லையாம். நம்ம சிந்திச்சு பார்க்கிறோம். கார்பரேட் இந்த மிடில் மேன், அந்த இண்டிபெண்டன்ஸ் சுதந்திரத்துக்கு பிறகு இருந்த மிடில் மேன் வந்து இப்போதைக்கு கார்பரேட்டு. கார்பரேட் அவன் என்ன பண்ணுவான் எப்படி போனா நமக்கு தெரியும். லாபத்திற்காக என்ன வேணாலும் செய்வான். அவன் ஒரு ஒப்பந்தம் போட்டு நீ இதை செய் நான் இதை செய்யறேன்னு சொல்லி தொடர்ச்சியாக நடந்தால் ஏபிஎம்சிகள் மூடப்படும், விவசாயிகள் எல்லாம் மிகப்பெரிய நட்டத்தில் வந்து விழுவார்கள். கார்பரேட் முழுவதுமாக விவசாயத்தை கைப்பற்றக்கூடிய நிலைமை வரும். எந்த ரேட்டுக்கு வேண்டும் என்றாலும் அரிசியும் பருப்பும் விற்கக்கூடிய சூழ்நிலை வரும். நாம சிந்திச்சு பார்க்கிறோம். இது போல ஒரு சில ஒப்பந்தங்கள் வந்தால், உதாரணத்திற்கு சென்ற ஆண்டோ அது முந்தின ஆண்டோ அது சரியா ஞாபகம் இல்லை எந்த ஆண்டு என்பது, பெப்சி என்ற ஒரு கம்பெனி விவசாயி மீது ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. நினைச்சு பார்க்கிறோம், விவசாயி மேல ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. என்னன்னு கேட்டா, என்னிடையே உருளைக்கிழங்கு போட வேண்டும் என்று ஒப்பந்தித்தார், ஆனால் அந்த நேரத்தில் உருளைக்கிழங்கு போடாம வேற ஏதோ போட்டிருக்கிறாங்க. சிந்திச்சு பார்த்தா இது போல கார்பரேட்டுகள் அதாவது கோர்ட்டில் கேஸ் போடக்கூடிய சூழ்நிலை. விவசாயி ஊருக்கு வந்து நகரத்துக்கு வந்து வியாபாரம் செய்வதே சிரமம். கோர்ட்டுக்கு போய் கேஸ் போட முடியுமா? இல்லை ஏதாவது பிரச்சனை வந்துட்டு அது ஏதாவது செய்ய முடியுமா? பஞ்சாப் என்பது மிக மிக முக்கியமான விவசாய நிலம். இந்தியா முழுவதும் செழிப்பாக அந்த உணவுப் பொருட்களுடைய தட்டுப்பாடு இல்லாமல் இருப்பதற்கு மிக மிக முக்கியமான ஒரு விவசாய நிலம். அந்த நாள் தான் அந்த மக்கள் இவ்வளோ பெரிய ஒரு எழுச்சி போராட்டத்தை மேற்கொள்கின்றார்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. முக்கியமாக அந்த ஏபிஎம்சி என்ற மண்டி அவர்களுக்கு இருக்க வேண்டும். அதே போல மினிமம் செல்லிங் பிரைஸ் என்ற ஒரு விஷயத்தை முன்வைத்து எப்படி அரசாங்கம் அனைத்துமே கொள்முதல் செய்து கொள்கின்றதோ அதே போல செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு கோரிக்கை தான் அங்கே நடந்திருக்கின்றது. நிறைய மக்கள், எத்தனை கனடா நாட்டு பிரதமர் என்று அவரெல்லாம் வந்து விவசாய போராட்டம் அவர் நல்ல வழியில் போராடுறாங்க என்று சொல்லிலாம் அதுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். நம் ஜமாத் சார்பாக அல்லாஹுடைய அருளால் வரக்கூடிய பதினைந்தாம் தேதி இன்ஷா அல்லாஹ் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அவர்கள் அங்கே போராடி கொண்டிருக்கின்றார்கள். நம் மனதெல்லாம் அங்கே இருக்கின்றது. முடிந்தவரை அங்கே செல்ல வேண்டும் என்ற எண்ணம் இன்ஷா அல்லாஹ் அதை நாம் நிச்சயமாக போராட்டத்தின் வாயிலாக நம்முடைய ஆதரவை அவர்களுக்கு தெரிவிப்போம். அவர்கள் இன்றைய தினம் அரசாங்கத்தால் அநியாயமாக கைது செய்யப்பட்டவர்களுக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த போராட்டத்திலே போஸ்டர்லாம் வச்சிருக்கிறாங்க. அவர்கள் முஸ்லிம்களும் அடக்கம், மாற்று மத சகோதரர்களும் அடக்கம். அல்ஹம்துலில்லாஹ் அவ்வளவு நல்ல விஷயங்களை அவர் செய்கின்றார்கள். நம்முடைய ஆதரவில் அவரை தெரிவிக்கும் விதமாக இந்த போராட்டம் நடைபெறுகின்றது. இன்ஷா அல்லாஹ் சகோதரர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறியவனாக ஜும்மா உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.